கண்ணு, இது எவ்வளோ இந்த ஆட்டுத்தலை?
முந்நூறுவாங்க.
முந்நூறுரூவா. நல்லா இருக்குமா? எல்லாம் இந்த காது, இது இந்த காது எல்லாமே போடலாமா குழம்புக்கு?
நல்லாயிருக்குங்க. சூப்பராக இருக்கும். எல்லாமே போடலாங்க, நல்லாயிருக்கும்.
குழம்பு வைக்கலாமா வறுக்கலாமா?
வறுக்கணுங்க.
குழம்பு வச்சா நல்லா இருக்குமா?
குழம்பு நல்லா தான் இருக்குங்க.
நல்லா இருக்குமா? சரி, இந்த இதை வெட்டியிருக்கண்ணு.
அது அந்த சிங்கம்பேட்டை போகணும். போன ஆர்டர் போடலாம், அதான் கொடுப்பானான்னு தெரியலையே.
அந்த பாட்டுல இருந்து நான் அன்னைக்கே ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். அது ஆட்டியுமே ஆட்டுக்குள்ள பாட்டுல பேர் தெரியல.
ஹலோ. ஆ. மாமூலையா அது பேர் என்ன?
அது எந்த ஊரு?
தினேஷ். சிங்கம்பேட்டை.
சரி, ஓகே, பாத்துக்கிறேன்.
சரி, இது எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சிங்கம்பேட்டை இது கருட கருடா ஆயில். கருடா கருடா ஆயில்.
பாய். ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து ஆட்டு மூளை, ஒரு ஆட்டு மூளை வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ பெருசு தான் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எப்படி செய்கிறது? நான் சுடு தண்ணி போட்டிருக்கிறேன். சுடு தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். வந்து சின்ன வெங்காயம் இரநூறு கிராமு, இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம வந்து நல்லா அரைக்கக்கூடாது. அது வந்து சின்ன பொடி பொடியாக நம்ம வெட்டி வச்சுக்கணும். பச்சை மிளகா மூணு பச்சை மிளகாயை பொடியாக நட்டி வச்சு ந நறுக்கி வச்சுருக்கிறேன். அதோட கொத்தமல்லி தழை ஒரு பொடி, கருவேப்பிலை தழை ஒரு ரெண்டு மூணு ரக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து இந்த ஆட்டு மூளையை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, பண்ணிக்கலாம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ரெண்டு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம், அதுவும் காஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது இப்போ பொடியாக நறுக்கியிருக்கிறேன். அந்த பொடியாக தான் இதுக்கு போடணும். அது நல்லா வே கொஞ்சம் வேகட்டும். ம் இப்போ கொஞ்சம் செவக்க வெந்துருச்சு. இப்போ அதோட சேர்த்தி கருவேப்பிலை கருவேப்பிலை த இலைய இந்த மாதிரி நான் வந்து இதைய வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்தி நான் போட்டுக்கிறேன். அதோடவே நான் வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிறேன். இரநூறு கிராம் வெங்காயத்தை நான் இப்படி போட்டுக்கிறேன். அதோட பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா அதையும் சேர்த்து இப்படி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து அது கொஞ்சம் வேகிறக்குள்ள நம்ம வந்து இந்த ஆட்டு மூளை வந்து நல்லா ஏன்னா சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணியில் வந்து நல்லா கழுவியாச்சு. அதனால் வந்து நம்ம முட்டை வறுக்கிற மாதிரி தான் இதை வந்து நம்ம வறுக்கணும். இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போடணுன்ட்டு இல்லை, வெறும் பச்சை மிளகா வெங்காயமே போடு போது போதுமானது. இதை வந்து நம்ம வணங்கிடுச்சு. இதை வந்து இதோட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம் ஆட்டு மூளையை. இது வந்து ஒரு கால் ஸ்பூன் உப்பு மட்டும் போடுறேன். உப்பு வந்து அதிகமாக போடக்கூடாது. அதோட கொஞ்சம் லேசாக நம்ம மஞ்சத்தூள் மட்டும் லேசாக போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள் தான் போடணும், அதிகமாக வந்து போடக்கூடாது. இப்போ ஆட்டு மூளை வே அது சீக்கிரமாக வெந்துடும். இந்த மூளை வந்து பெரியவங்களிலிருந்து குழந்தைங்க வரலும் நல்லா சாப்பிடலாம். பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. தண்ணியே விடக்கூடாது, நல்லா மூடியும் வைக்கக்கூடாது. நம்ம திறந்த இந்த கடாயிலேயே நல்லா வறுத்தரலாம். தண்ணி விட்டு நம்ம வறுத்தோம்னா டேஸ்ட்டு அவ்வளோ வராது. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதோட வந்து நம்ம ம மல்லி இலையை நான் இப்போ இவ்வளோ சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மல்லி இலையை ஒரு ம மல்லி மல்லித்தழையை போட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ ஆட்டு மூளை சூப்பராக ஆயிடுச்சு. சூப்பராக வறுப்ப வறுத்துட்டோம். இப்போ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டு பண்ணி பார்ப்போமா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.